Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் rajinikanth ஐ திடீர்னு சந்திச்சிருக்கிறார். ரஜினி அரசியலுக்கு வரேன்னு சொன்னப்ப அவர் கடுமையாக விமர்சனம் பண்ணவர். தமிழர் அல்லார் அவர், நாங்கள் ஆண்டு கொள்வதற்கு இங்கே ஆள் இருக்காங்க அப்படின்னு சொன்னவர். வெற்று இடம் இருக்குது அப்படின்னு பேசினப்போ சுடுகாட்டில் கூட தான் வெற்று இடம் இருக்குது அப்படின்னு பேசினார். சங்கிகள் அப்படின்னு சொன்னால் யாரை பார்த்தா sangiன்னு சொல்கிற அப்படின்னு காலனி எடுத்து காட்டினவர். இப்படி கடுமையான விமர்சனங்களை கொண்டு வந்தவர். ஆனால் இன்றைக்கி rajinikanth ஐ சந்தித்து விட்டு அவர் வெளியே அளித்திருக்க பேட்டி அப்படின்னும்போது, ரஜினியை நான் அரசியலில் பேசாமல் எப்படி இருக்க முடியும், எல்லார்கிட்டையும் அரசியல் இருக்குது அப்படின்னு இருக்கார். அது தனிப்பட்ட நட்பு ரீதியான சந்திப்பு அப்படின்றாரு. sangi என்பதற்கு சக தோழன் நண்பன் அப்படின்னு ஒரு புது விளக்கம் தராரு. என்ன நடந்திருக்கும்? இது வந்து திடீரென்று ரஜினியை சந்திப்பதற்கு என்ன அவசியம்? இது ஒரு சாதாரண ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு சம்பிரதாயம் அப்படின்னு கடந்து விட்டு போக முடியுமா? இல்லை இதில் அரசியல் இருக்கிறதா?
நிச்சயமாக இது அரசியல் சந்திப்பு தான். சீமான் அவர்களுடைய கட்சி வந்து நீங்கள் தினசரி வந்து கலைந்து கொண்டே இருக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கு இது தேய்பிறை காலம். அவர் மீது நம்பிக்கை கொண்டு அலை அலையாக இளைஞர்கள் வந்து அணிவகுத்து வந்தார்கள். தொடக்க காலகட்டத்திலே நாம் தமிழர் கட்சிக்கு வந்தவர்கள் எல்லாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரியார் சிந்தனை உள்ளவர்கள் தான் அதிகமாக வந்தாங்க. இடதுசாரி சிந்தனை உள்ளவங்க வந்தாங்க. முற்போக்கு சிந்தனை உள்ளவர்கள் எல்லாம் பெரிய அளவில் வந்தாங்க. ஏனென்றால் அந்த மேடைகளில் தான் அவர் பேசி கொண்டிருந்தார். ஏறத்தாழ ஒரு பதினைந்து பதினாறு வருடங்களுக்கு மேலாக பெரியார் இயக்க மேடைகளில் தான் அவர் தொடர்ச்சியாக பெரியார் உரையாற்றக்கூடியவராகத்தான் அவர் இருந்தார். பகுத்தறிவு பிரச்சாரங்கள் அதெல்லாம் அந்த காணொலி காட்சியில் இப்போதும் இருக்குது. அங்கிருந்தான் வந்தார். அதுபோக தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம், கலை இரவு மேடைகள், இதுதான் அவருக்கு அடையாளம். இந்த இரண்டு மேடைகள் தந்த அடையாளத்தில் தான் அவர் தன்னை வந்து அந்த ஈழப் போராட்டத்தில் நடந்த இறுதி யுத்தத்தில் தமிழர்கள் கொல்லப்பட்ட போது ஏற்பட்ட கோபத்தை ஒரு அரசியல் கட்சியாக அறுவடை செய்து கொண்டார். ஆனால் அதற்கு பின்பு இருந்த, அதாவது ஒரு பேச்சாளராக இருந்த சீமானுக்கு வந்து எந்த பிழையும் நம்ம சொல்ல முடியாது. அதற்கு பின்பு ஒரு கட்சியாக அவருக்கு நிர்வாக ரீதியாக ஒரு கட்சியை எப்படி வழிநடத்த வேண்டும் என்கிற நிதானம் அவரிடத்திலே எப்பொழுதுமே இருந்தது கிடையாது. நிர்வாக திறமையற்றவர் அவர், அடிப்படையில் நிர்வாக திறமையற்றவர். அவரால் கட்சியை வந்து வழிநடத்த தெரியவில்லை. அவர் மேடையில் சிறப்பாக பேச தெரியுமே தவிர கட்சிக்கு எப்படி கட்டமைப்பை உருவாக்குவது, எப்படி அமைப்புகளை வந்து வழிநடத்துவது, இரண்டு பேருக்குள்ள ஏதாவது முரண்கள் ஏற்பட்டால் அதை எப்படி தீர்த்து வைப்பது என்கிற எந்த விதமான, ஏன்னா அரசியல் பயிற்சியிலிருந்து அவர் வரலை.
அவர் சினிமா எடுக்க வந்தார். வந்த இடத்துல சினிமா எடுத்த படங்கள் ஓடலை, பெரிய கவனம் பெறலை. தம்பி என்கிற அந்த ஒரே ஒரு படத்தை கழித்து விட்டு அவருக்கு சினிமாவும் வெற்றிகரமான வாழ்க்கை அவருக்கு அமையலை. அதனால தான் அவர் நீண்ட காலம் திருமணம் கூட செய்து கொள்ளலை. அப்போ நீண்ட காலமாக திரைப்படத்துறையில் ஒரு மாபெரும் தோல்வியை தழுவி வருவர். அதனால் அவர் என்ன செய்தார்னா, இந்த மேடை பேச்சை வந்து வைத்துக்கொண்டு ஒரு அடையாளம் கிடைத்த போது ஒரு அரசியல் கட்சி தலைவராக தன்னை மாற்றிக்கொண்டார். அப்படி தான் அது வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டாக லீடர் ஆனாரே தவிர ஒரு முறையான படிநிலை வளர்ச்சியிலிருந்து அரசியலுக்கு வந்திருந்தால் அந்த பக்குவம் இருந்திருக்கும். ஒரு கிளைக்கழக செயலாளர்னா யார், கட்சி நடத்துறது எப்படி, எப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணணும், எப்படி போராட்டம் பண்ணணும், எப்படி கூட்டணி அமைக்கணும், கூட்டணியை வந்து எப்படி வேட்பாளர் தேர்வு செய்யணும், எதுவுமே அவருக்கு தெரியாது. எப்படி மாவட்ட செயலாளர் போடணும், எந்த விஷயமும் அவருக்கு தெரியாது. ஏன்னா அதெல்லாம் நான் அருகிலிருந்து பார்த்தவன், அவரோட பழையவன்கிற முறையில் எனக்கு அவருடைய குறை நிறைகள் எனக்கு தெரியும். அப்புறம் எதை பேசினாலும் வரம்பு மீறி பேசுவார், பாராட்டினாலும் வரம்பு மீறி பேசுவார், இகழ்ந்தாலும் அதை விட கவனமாக பேசுவார். இப்போ நமக்கு சமீபத்தில் பார்த்தோம், தம்பி வந்து விஜய் வந்து என்னோட உயிர் அப்படின்னாரு, அப்புறம் நீ லாரியில் அடிபட்டு சாவேன்னாரு. இதுதான் அவருடைய அணுகுமுறை. அதனால் கடந்த காலத்தில் rajinikanth குறித்து மிக மோசமான தரக்குறைவான விமர்சனங்களை அவர் பேசியிருக்கிறார். ஒருவர் அரசியலுக்கு வருகிறார் என்றால் அவருக்கு என்ன கோட்பாடு இருக்கிறது, என்ன செயல் திட்டம் இருக்கிறது, எதற்கு மக்கள் நலன் சார்ந்த சிந்தனை என்ன இருக்கிறது என்று பார்க்காமல் நீ வேற மாநிலத்திலேருந்து வந்தவன் என்பதை ஒரு அரசியலாக அவர் பேசினார். அது வந்து பெருசு. அவருக்கு வந்து அவருடைய மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கிறதுனா, அவருக்கு ஒரு இனவெறி அரசியலை செய்கிறார். வந்து தமிழர் தமிழர் அல்லாதவர் என்று மொழி சிறுபான்மை மக்களை பகைவர்களாக காட்டுவதன் மூலமாக அவர் ஏதோ ஒரு பெரிய அரசியலை கட்டமைத்து விடலாம். வந்து எப்படி வந்து திராவிட இயக்கம் வந்து பிராமணர் அல்லாதார் இயக்கம் என்பதை போல தமிழர் தமிழர் அல்லாதவர் என்ற ஒரு இயக்கத்தை உருவாக்குவதன் மூலமாக ஒரு பெரிய அரசியலை கட்டமைத்து விடலாம் அப்படின்னு அவராக ஒரு கற்பனையான ஒரு காற்றோடு கத்தி சண்டை போடுறது மாதிரி கற்பனையான ஒரு அரசியலை வந்து திடீர்னு போய் மதுரையில் போய் ஒரு கூட்டத்தில் போய் மதுரையை ஆண்ட மன்னர்கள் பாண்டிய மன்னர்களுக்கு அரண்மனையை காணா, என்னடா படையெடுத்து வந்த விஜயநகர பேரரசுலேருந்து படையெடுத்து வந்த நாயக்கருக்கு வந்து மகால் இருக்குடா, மானமுள்ள தமிழை அதை இடிப்பான்டா பேசினார். அதுக்கு வந்து அதெல்லாம் ஒரு நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய வரலாறு, பழைய வரலாறு. அது ஒரு சும்மா ஒரு நினைவு சின்னமாக இருக்குது ஒரு கட்டடம், அது தொல்பொருள் ஆராய்ச்சியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இந்த மாதிரி கலவரத்தை தூண்டுறது, இனவெறியை தூண்டுறது, மொழி சிறுபான்மை மக்களை தேவையில்லாமல் அவர் உழைக்கும் மக்கள் அவங்க.
இல்லை, இவ்வளோ தீவிரமாக தமிழர் பற்று, தமிழர் அல்லாதவர் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் எப்படி rajinikanth போய் சந்திச்சாரு, பேசினாரு?
அவருக்கு வந்து நிரந்தர கொள்கை இல்லைங்கிறதுக்கு தான் நான் இவ்வளவுமே சொல்கிறேன். இந்த கோட்பாடே அவருக்கு இல்லை. அப்புறம் திராவிடத்தை வீழ்த்துவோம்னார். பின்னாடி ஏதோ தீக்கா மேடையில் பேசிட்டு பேர் வாங்கிட்டு பின்னாடி என்ன பண்ணார், திராவிடத்தை வீழ்த்துவோம்னாரு. அவருக்கு நிரந்தரமான அரசியல் கோட்பாடு கிடையாது. rajinikanth போய் அவர் என்ன சொல்வார்னா, நாம் தமிழர் கட்சி காலியாயிருச்சு, புதிய இளைஞர்களை வலைவீசி பிடிக்க வேண்டிய இடத்துல வந்து தமிழக வெற்றி கழகம் வந்துருச்சு. அதனுடைய கோட்பாடு எல்லாம் அப்புறம் ஒரு இளைஞர் சக்தி வந்து அவர் பின்னாடி போவதற்கு தயாராகிட்டா இவர் கட்சி வந்து கலைந்து கொண்டே இருக்கிறது. இந்த நேரத்தில் பாஜகவினுடைய அனுதாபி ஒருத்தர் வந்து அவரை அழைத்து சென்று அந்த சந்திப்பை நிகழ்த்தி இருக்கிறார் என்றால், கடந்த காலத்தில் எப்படி வந்து நம்ம நாட்டாம சரத்குமார் வந்து சமத்துவ மக்கள் கட்சியை வந்து கலைத்து விட்டு பாஜகவிலேயே போய் ஐக்கியமானாரோ அது மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான ஒரு முயற்சி நடந்திருக்கிறது என்று நம்ப தகுந்த வட்டாரம் சொல்லுவோம்.
இப்போ சரத்குமார் பாதையில் சீமான் செல்வார் அப்படின்றது தான் உங்களோட கணிப்பாக இருக்கு. அரசு
இல்லை, அவருக்கு நீண்ட காலம் கட்சி நடத்துவதற்கான எந்த தன்மையும் அவருக்கு கிடையாது. அவருக்கு வந்து மேடையை போட்டு வச்சா வந்து அவர் வந்து நல்லா நாட்டுக்கோழி குழம்புலாம் வச்சு சாப்பிட்டுட்டு வந்து நல்லா வீரவசமாக பேசுவார், அவ்வளோதானே தவிர அந்த இடத்துல தான் அவர் ஒரு தலைமை கழக பேச்சாளருக்கான தகுதி தான் அவருக்கு இருக்கே தவிர ஒரு தலைமைக்கான தகுதி அவருக்கு இல்லை. தலைமை பண்பே இல்லாத ஒரு சீமான். அதனால் அவர் என்ன செய்வார்னா, கூட்டு போயிருக்காங்க பாஜகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டுக்கு தேசிய அளவில் வந்து பாஜகவோடு பேசக்கூடிய இடத்துல rajinikanth அவர்கள் இருக்கிறார்கள். அதனால் வருகிற தேர்தலுக்கு, அதாவது தேர்தல் நிதி பெறுவதற்கு வேறு சில கட்சி வந்து ஒரு கரைந்து போய் கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் திராவிட இயக்கத்தை வீழ்த்துவேன் என்று சொல்லுகிற அந்த ஒரு அஜெண்டா இருக்கிற அவருக்கு, அதற்கு ஏதாவது வந்து பாஜகவிடமிருந்து ஏதாவது பலன் கிடைக்குமா என்கிற ஒரு கணக்கு வழக்கு சார்ந்த ஒரு சந்திப்பு தான் அது நடந்திருக்கிறது. அதை மறைப்பதற்காக நான் முள்ளு மலர் படத்தில் அவர் நடித்த சீன் எனக்கு ரொம்ப சூப்பராக பிடிக்கும். அது மாதிரியான டுபாகூர் ஐட்டங்களை வெளியில் சொல்லிட்டு இருந்தார்.
இப்போ நீங்கள் தலைமை கழக பேச்சாளராக அவர் இருக்கிறதுக்கு தான் சரியானது, சரியானவர், தலைமை பண்புக்கு சரியானவர் அல்ல அப்படின்றீங்க.
அவர் தான் லாயக்கு.
இப்போ பாஜகவுக்கு ஒரு தலைமை கழக பேச்சாளர் மாதிரி சீமானை பயன்படுத்திக் கொள்வார்கள்.
ஆமாம், ஒருவேளை வந்து எதிர்காலத்தில் கூட்டணி அமைக்கலாம். ஏன்னா காங்கிரஸ் வந்து அவங்களுக்கு நிரந்தர எதிரிங்கிற கோட்பாட்டை சொல்லி வச்சிருக்காரு ஏற்கனவே. ஏன்னா காங்கிரஸ் தான் நம்முடைய இனத்தை கொன்றது அப்படின்னு ஒரு டைலாக் வந்து ரெகுலராக அவர் சொல்லுவார். அது சர்வதேச போகிறது. ஈழத்தமிழர்களுக்கு எதிராக நடந்த யுத்தம் என்பது இந்தியா மட்டுமே பங்கேற்றதும் கிடையாது. ஒரு மாநில முதலமைச்சருக்கு ஒரு இந்திய இராணுவத்தை அங்கே போகக்கூடாது என்று சொல்வதற்கான அதிகாரமும் கிடையாது. தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு அன்றைக்கு ஆளுகிற அரசுக்கு முதலமைச்சராக இருந்த கலைஞருக்கு அந்த அதிகாரமும் கிடையாது. கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்த போதும் கண்டன தீர்மானம் தான் போட முடிஞ்சு சட்டசபையில், தடுத்து நிறுத்துவதற்கு அதிகாரம் கிடையாது. அப்போ ஒரு மாநில முதலமைச்சருக்கு என்ன அதிகாரம் இல்லை இருக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மேடைகளில் சீமான் பேசும்போது நான் நெய்தல் படை அமைப்பேன், மீனவர்களை காப்பாற்றுவேன், எண்ணூறுக்கும் மேற்பட்ட மீனவர்களை. அந்த மீனவர்களை சுட்டது யார்? சிங்கள கடற்படை வந்து சுடுது அப்படின்னா, இலங்கை கடற்படை சுடுது அப்படின்னா அதை காப்பாற்ற வேண்டிய இடத்துல யார் இருக்கா? இந்திய கடற்படை தானே இருக்கு. இப்போ இந்திய கடற்படையினுடைய அதிகாரத்தை வைத்திருப்பவங்க யார்? இன்றைக்கு ஆளுகிற பாஜக அரசு தானே. நீங்கள் பாஜக அரசுக்கு எதிராக தானே போராட்டம் நடத்தணும். தமிழக மீனவருக்கு வந்து கூட்டு போயிட்டாங்க, எங்கேயாவது கைது செஞ்சுட்டாங்க, கடத்திட்டு போயிட்டாங்க, கொலை பண்ணிட்டாங்க, ஏதோ ஒரு விபரீதம் நடக்கிற போதுனா அதிகாரத்தை குவித்து வைப்பவர்களை நோக்கி தானே நீங்கள் போராட்டம் பண்ணணும். அதுக்கு போல அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, என்கிட்ட முதலமைச்சரை கொடுத்துருங்க, நான் இருந்தேன்னா நெய்தல் படை அமைப்பேன் அப்படின்னா எனக்கு இது புரியவே இல்லை. கப்பற்படைக்கு போட்டியாக இன்னொரு படையை வந்து நடத்துவது சட்டவிரோதம் இல்லையா? அது நடத்த முடியுமா? அரசியல் சாசனத்தில் அதுக்கு இடம் இருக்கா? அப்போ யாரை ஏமாற்றுறாரு? விசில் அடிச்சாங்க கொஞ்சம் மாதிரி கொஞ்சம் பேர் இப்படி சொன்ன உடனே விசில் அடிச்சு கத்துறாங்க, நெய்தல் படை அமைப்பேன் அப்படிங்கிறாரு.
சீமான் ரஜினி சந்திப்பு அப்படின்றது வந்து ஏதோ ஒரு நீண்ட காலம் ரஜினியை சந்திக்கிறதுக்கான திட்டமிடல், இல்லைனா அவர் இவருக்கு சொல்லக்கூடிய வெளியே சொல்லக்கூடிய பிறந்த நாளுக்கு அவர் வாழ்த்து தெரிவிப்பதற்காக சொன்னார், அப்போது அது சூழல் அமையவில்லை, அதனால் வாழ்த்து பெறுவதற்காக சென்றார் அப்படின்னு வெளியில் சொல்லக்கூடிய தகவல். இதெல்லாம் இல்லாமல் சீமான் தரப்பு எடுத்த முயற்சியா, இல்லை நீங்கள் சொல்கின்ற மாதிரி பாஜக தரப்பு எடுத்த முயற்சியா, யாருடைய முயற்சியினால் இந்த சந்திப்பு நடந்தது? அடுத்த திட்டம் அவங்களது என்னவா இருக்கும்?
நிச்சயமாக வந்து பாஜகவோடு அவருக்கு ஏற்கனவே மறைமுக உறவு வந்து இருக்கிறது. அது பகிரங்கமாக அவர் டிக்ளேர் பண்ணலை. ஏன்னா திராவிட இயக்கத்தை திராவிடத்தை வீழ்த்துவோம் என்று சொல்வதே பாஜகவினுடைய ஒரு கோட்பாடு தான். பாஜக தான் நீண்ட காலமாக திராவிட இயக்கத்தை வீழ்த்த முடியாமல் வந்து அவங்க தவிப்பது மட்டுமல்ல, அவங்க வந்து பேசுகிற பல அரசியல் நிலைப்பாடுகளை இவரும் பேசுகிறார் ஏறத்தாழ. அப்போ முழுக்க முழுக்க அவர் என்ன செய்கிறார்னா, பாஜகவிற்கு தமிழ்நாட்டிலே அரசியல் இல்லாமல் இருக்கிற பட்சத்தில் அவர்கள் பவனி வருவதற்கு பாதை போட்டு தருகிற வேலையைத்தான் அவர் செய்கிறார். இன்னைக்கு இன்னைக்கு அவர் அந்த உரையாடலை கூட பார்த்தீங்கன்னா, சங்கினா வந்து சக தோழன் அப்படின்னு அவர் சொல்கிறார். சக தோழன் என்பவன் யார்? தோழர் என்கிற வார்த்தை வந்து பொதுவுடைமை இயக்கம் சார்ந்த ஒரு வார்த்தை. நல்ல கண்ணு மாதிரி தொண்ணூறு வயது கடந்த ஒரு மூத்த தலைவரை பார்த்து இன்றைக்கு இருபது வயதாக இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு உறுப்பினர் வந்து தோழரே என்று அழைப்பார். அப்போ வயது வேறுபாடுகளை கடந்து, வர்க்க வேறுபாடுகளை கடந்து, போராட்ட களங்களிலே எல்லாரையும் இணைக்கிற ஒரு சொல் வந்து தோழர். ஆனால் சங்கிங்கிறது எல்லாரையும் இணைக்கிற சொல்லா பிரிக்கிற சொல்லான்னு உலகத்துக்கே தெரியும். அது பிரிக்கிற சொல்லு. மத சிறுபான்மை மக்களை வந்து பகைவர்களாக காட்டுவது, மற்ற மதத்தவர்களை வந்து வெறுக்க சொல்லி கொடுப்பது, அது மாதிரியான துவேஷத்திற்கான ஒரு சொல்லை வந்து நீங்கள் sangi என்கிற சொல் எப்படி சக தோழனாக மாறும்? இவர் தான் வந்து சிறுபான்மை மக்களுக்கான வந்து எனக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு பேசுகிறார் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாரு? சாத்தானின் பிள்ளைகள், எனக்கு ஓட்டு போடாதவங்களாம் சாத்தானின் பிள்ளைகள். அதனால் எப்பொழுதுமே வரம்பு மீறிய ஒரு விஷயத்தை அவர் செய்வார். ஆனாலும் அவருக்கு உள்நோக்கம் இல்லாமல் யாரையும் அவர் சந்திக்க மாட்டார். அவருடைய இந்த சந்திப்பு என்பது பாஜகவிற்கும் அவருக்குமான உறவு பலவீனப்பட்டு விடக்கூடாது. அதனால் தமிழ்நாட்டில் பாஜக தனிமைப்பட்டு கிடக்கிறது, தமிழ்நாட்டு அரசியலில் பெரிய அளவில் ஒர்க் அவுட் பண்ண முடியலை. அதே மாதிரி தான் நாம் தமிழர் கட்சியும் ஏறத்தாழ திராவிடத்தை வீழ்த்துவோம் என்று சொல்லிக்கொண்டு தன்னுடைய கட்சியவே வீழ்த்திட்டார். இவரும் அரசியலற்றவராக இருக்கிறார். எனவே அரசியலில் வந்து வாழ்க்கை மறுக்கப்பட்ட இரண்டு பேருக்கான சந்திப்பை நடுவில் ஒருத்தரா rajinikanth வந்து ஒரு பாலமாக இருப்பார் என்பதற்காக ஒரு உள்நோக்கத்தோடு அவர் சந்தித்திருக்கிறார் என்பதுதான் உண்மை.
இப்போ நாம் தமிழர் கட்சி கரைந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறீங்க. இன்றைக்கும் கோவை மாவட்டத்தில் மொத்தமாக கலைத்து கூண்டோடு கலைத்திருக்கிறாங்க.
கூண்டோடு கூண்டோடு
ஆனால் இந்த சூழலில் சீமான் சொல்லும்போது க இங்கேருந்து கட்சியிலேருந்து நாம் தமிழர்லேருந்து வெளியேறியவர்கள் மாற்று கட்சிக்கு போகிறவங்க வந்து ஒரு ஸ்லீப்பர் செல்லாக போயிருக்கிறாங்க அப்படின்றாரு. வேறு கட்சிக்கு செல்வர்கள் ஏன்னா இவருடைய கொள்கை தமிழ் தேசியம், அது திராவிட கொள்கை, மற்ற காங்கிரஸ் அப்படி போச்சுன்னு சொன்னால் அந்த கட்சியில் ஸ்லீப்பர் செல்லாக இருந்து நாம் தமிழர் எப்படி வலிமைப்படுத்த போகிறார், என்ன அந்த திட்டம் வைத்திருப்பாருன்றீங்க?
இல்லை, அது வந்து அவர் ஏமாற்ற சொல்லுது. ஸ்லீப்பர் செல்லுன்னு எதுக்கு சொல்கிறாருன்னா, யாரையும் சேர்க்காதீங்கிறதுக்காக சொல்கிறார். என் ஆளை உனக்கு அனுப்புகிறேன்னா அந்த கட்சிக்காரங்க புதட்டப்பட வேண்டும், அவர்களை நம்ப நம்பக்கூடாதுன்னு சொல்கிறாரு. நான் என்ன கேட்குறேன், உங்களிடத்திலே தமிழ் தேசியம் பேசியவர்கள், உங்களிடத்திலே உங்களுடைய அருகிலே இருந்தவர்கள்னா இன்றைக்கு இரண்டு பெரிய திராவிட கட்சிகளில் பல பேர் சேர்ந்திருக்காங்க. ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரத்துலேருந்து அடையாளம் பெற்றவர் பல பேர் இருக்கிறாங்க. காளியம்மாள் கூட வந்து அவரோடு தொடர்ந்து பயணிப்பார்களா என்பது சந்தேகமாக இருக்குது.
ஒருவேளை விஜய் கட்சிக்கு போகிறவங்களுக்கு ஒரு அங்கே சேர்ந்துடக்கூடாதுன்றதுக்காக சேர்த்துடக்கூடாது.
ஆமாம், வேற கட்சிகளிலே என்னுடைய கட்சிக்காரர்களை சேர்க்காதீர்கள், என்னிடமிருந்து யாராவது பிரிந்து வந்தால் அவனை சேர்க்காத என்று சொல்வதற்கு அவர் முயற்சிக்கிறாரு. அதை மறைமுகமாக அவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்த வேண்டுங்கிறதுக்காக ஸ்லீப்பர் செல் போன்ற வார்த்தைகளை பயன்படுத்துகிறாரு. ஆனால் இவருடைய லெவல் என்னங்கிறது அவங்களுக்கு நிச்சயமாக தெரியும்.
நன்றி சார். மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம்.